வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். இந்துக்களுக்கு வந்து இந்துக்களோட ஓட்டு வேணும், இந்துக்களுடைய பக்தி வேணாமா? எங்களோட சாமியை நாங்கள் கும்பிட்றதுக்கு தீபத்தை பார்க்குறதுக்கு வர வேணாங்கிறாங்க. இந்துக்களை எதுக்கு இப்படி வந்து ஒடுக்குறாங்க? இந்த திமுக அரசை வந்து நாங்கள் வந்து ரொம்ப வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். ஓகேங்களா? எங்களை இந்துக்களை வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா மதமும் எங்களுக்கு வேணும், எல்லா ஒரு சமுதாயமும் எங்களுக்கு வேணும். அந்த மாதிரி நாங்கள் வந்து இருக்கோம், வாழ்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களாக வாழ்கிறோம். எங்களோட கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, தீபத்தை பார்க்கணுன்னு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் எங்கேருந்து வந்து தேனி மாவட்டம், எங்கள் ஊர் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். மொத்தமாக வந்து நாங்கள் தீபத்தை பார்த்துட்டு வழிபட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து போகலான்னு ஆசைப்பட்றோம். இந்த ஆசைப்படுறது எங்களை வந்து என்ன செய்கிறாங்க, ரொம்ப மனவேதனை ஆகுது. அங்கே நடந்து வந்திருக்கோம். ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. 3 கிலோமீட்டர் வந்து நாங்கள் நடந்து வந்திருக்கோம். எங்களுக்கு மன வருத்தம்.
இன்னைக்குடைய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, நேற்று ஏற்கனவே ஒரு தனிநபர் நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. சொல்லி நேற்று ஏற்றபடியில அவங்க அப்பீல் போகிறேன்னு போனாங்க. இன்னைக்கு மறுபடியும் இன்னைக்கு 8 மணி 7 மணிக்குள்ளே ஏற்றி ஆகணும்னு சொல்லி மறுபடியும் தீர்ப்பு வந்த பின்னாடியும் போலீஸ் அராஜக போலீஸை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஏற்ற முடியாதுன்னு மறுபடியும் தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் நம்புறது வந்து போலீஸையும் கோர்ட்டையும் தான். அந்த கோர்ட்டு உத்தரவையே மதிக்கிற ஆட்சி அதிகாரத்துங்கள் இருக்கவங்கன்னா எங்கே போகிறது? எப்படி நம்ம எந்த இந்தியாவில் வாழ்கிறோமா இல்லை பாகிஸ்தானில் இருக்கோமா? தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்லை பாகிஸ்தானில் இருக்கான்னு தெரியலங்க. நாங்கள் எப்போ வேறு எங்கே போகிறது? எங்கே அப்போ எல்லாருமே வன்முறையை கையில் எடுக்க வேண்டியதானா? அந்த நிலைமைக்கு தான் தள்ளுறாங்க. கோர்ட்டு உத்தரவே மதிக்கலைன்னா அப்போ எல்லாருமே வன்முறையை அவங்கவுங்க கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது அந்த அரசு புரிஞ்சு நடக்கணும். மக்களும் இதை புரிஞ்சு இந்த மாதிரி அந்த அரசாங்கத்தை அடுத்த முறை தேர்ந்தெடுக்காமல் இவங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம்.